போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பொங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் மௌனமாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, தை திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை, ஏழாம் தேய்பிறை நண்பகல் ஒரு மணி வரை, சித்திரை விண்மீன் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது திருக்குறள். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார்தம் இடர் தீர் திருவான்மியூரதன்மேல் குன்றாது எத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானைப் பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயல தின்சிலைகைக் கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே அற்ற நாள் போக்கினானே. இசைஞானியார், பெருமிழலை குறும்பநாயனார், வள்ளலார், அமிர்தலிங்க சுவாமி, சேவுகானந்த சுவாமிகள், அப்பைய தீட்சிதர் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திர விண்மீன் ஐந்தாம் திருமுறை. அழகியோம் இளையோம் என்றும் ஆசையால் ஒழுகி ஆவி உடல் விடும் முன்னமே நிழலதுவார் பொழில் நீலக்குடியரன் கழல்கொள் சேவடி கைதொழுது உய்மினே. சிவஞான போதம். அப் செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் ஐம்பத்தி எட்டு. தம்மிடத்தேனும் தனக்கினியவர்பாலேனும் ஓரிடர் வந்து சாரின் அம்ம ஊழ்முறை என்றறிந்து ஏழ்கடலோர் அணுயென உருகும் என்போழ்வார் இம்முறை துயர் வேறு உயிருரின் இரக்கம் இன்றி அது அன்றியும் தம்பால் வெம்மைய கொலையொன்றடையினும் அதன் ஊழ் என்பது என் மிக முகமளந்தே.
பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் மிகுந்த தூய நினது அடியினையை மலர்கொண்டு அன்பாய்ப் போற்றி இருள் கொள்ளும் மனம் மயங்கி அவநெறியில் துவழும் போதுன் பாதத்தே அருச்சனையால் செந்தமிழாம் திருமுறைகள் பாடுகின்ற அருளைத்தாராய் பெருமை சேருந்தியினால் பொது நெறியை அருளும் அருட்குருவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் மேனாள் ஆங்கில பேராசிரியர் பிரேம்குமார், பிகாம் சி ஏ ரத்னகுமார், இலக்கியவியல் மோகனாவின் மகன் தன்வீர், சத்யாதேவின் மகன் கவின், நிசாவின் அம்மா ரத்னம் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் வழங்குக, சைவனன் நெறி தழைத்தினி தொங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கைலி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று மாலையில் நடைபெறும் வைரவர் எட்டாம் தேய்பிறை வழிபாடு உதகை ஆதீனத்திலும் பிற இடங்களிலும் இரவு நடைபெற இருக்கின்றன. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.